Dr.Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கடும் வெப்ப அலை காரணமாக பீகாரில் இன்று முதல் ஜூன் 8ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடும் வெப்ப அலையால் மன்கவுல் நடுநிலை பள்ளியில் 50 மாணவர்கள் மயக்கமடைந்த நிலையில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் மூடுவதை மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்ய வேண்டும் என அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. பீகாரில் பல இடங்களில் வெப்பநிலை 44 டிகிரி செல்சியஸை தாண்டியதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக ஹரியானா மாநிலம் நரனல் பகுதியில் சுமார் 119 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து வடமேற்கு மற்றும் வட இந்தியாவில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாக வாய்ப்பிருப்பதாகவும் மிக கடுமையான வெப்ப அலை வீசும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பஞ்சாப், ஹரியானா, டெல்லி மேற்கு, ராஜஸ்தான், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசாவில் கடும் வெப்ப அலை வீசும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. சென்சாரில் ஏற்பட்ட பிழையால் டெல்லியில் 52.9 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் விளக்கம் அளித்துள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக டெல்லி முங்கேஷ்பூரில் 52.9 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானதாக வெளியான தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு வாய்ப்பே இல்லை எனவும் வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் ஆய்வு செய்து வருவதாக கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டிருந்தார். டெல்லியில் அதிகபட்சமாக 45.2 முதல் 49 செல்சியஸ் வரை மட்டுமே வெப்பம் பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் விளக்கமளித்துள்ளது.
Dr.Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.